சுத்திட்டு இருக்கிறாங்க மேடம். பார்த்து ஏதாவது வேலை இருந்தா.
சரிங்கம்மா, எங்க ஆபீஸ்ல வேகன்சி இருக்கு, அவரை வந்து ஜாயின் பண்ண சொல்லுங்க. சரிங்களா?
சரிங்க மேடம், பாக்குறாங்க மேடம்.
டேய் மச்சான், பாய்டா.
வாய்டா வாய்டா.
அம்மா, யாரும்மா அக்கா? எதுக்கு வந்திருக்காங்க?
பாப்பா மேடம், இவர் தான் என் பையன் மேடம்.
வணக்கம் சார், BWDA ஃபைனான்ஸ் வந்து
வணக்கம்க்கா.
சொன்னல.
அம்மா, தாய் குலமே தெய்வமே, பைக் வாங்கணும்னு நினைச்சேன், லோனு கிடைச்சிருச்சு, சந்தோஷமா. பைக் வாங்கி கொடுத்துரு, சரியா? எப்பக்கா பணம் வரும்?
ஏப்பா அப்பாவுக்கு அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணுங்கிற எண்ணமே உனக்கு
சார்.
அம்மா, பணம் பாத்துக்க உமா, லோன் போட்டுக்குமா, நான் பைக் வாங்கிக்கிறேன், அப்புறம் அப்பா பாத்துக்குவேன்.
வரலையா? அப்புறமா இந்த லோன் முடியட்டும்பா இது, அப்புறமா நம்ம வாங்கிக்கலாம். அப்பா ஒண்ணு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்பா.
ஏம்மா நீ பாருமா, அப்பா அப்பா அப்பான்ட்டே இருக்கிற.
சார், அவர் எமர்ஜென்சிக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு கேக்குறாங்க, நீங்க வண்டி வாங்கணும்னு சொல்றீங்க. எமர்ஜென்சி செலவு எதுவும் அதுதான் சார் ஃபர்ஸ்ட்.
சரிம்மா, ஏதோ பண்ணுங்க.
சார், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
ஆ,
சரிங்க சார், எங்க ஆபீஸ்ல வேகன்சி இருக்கு, வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. சரிங்களா?
வேலைக்கா?
ஆமாங்க சார், அம்மா உங்களை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க, வேலை இல்லாம வீட்டுல தான் இருக்கீங்கன்னு, அதனால தான் சார் உங்ககிட்ட சொல்றோம்.
ஆ ஆ
எப்பா ஆபீஸ்ல கூப்பிடுறாங்கப்பா, நீ போய் ஒரு எட்டு போய் பாத்துட்டு தான் வாவேன்.
சரி, உன்கிட்ட போன வேலை கேட்டேன், நீ என்னை நீ அசிங்கப்படுத்துற, இதனால வேலைக்கே போகாத மாதிரியே தேட.
எப்பா நல்ல வேலையா இருக்கும் போல இருக்குப்பா, போய் பாருப்பா, போய் பாரு முன்ன.
சார் இந்தாங்க கான்டாக்ட் நம்பர், வந்து நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, அப்புறம் பாத்துக்கலாம்.
கொடுங்க கொடுங்க. சரிக்கா.
சரி வரமா.
சரி மேடம், போயிட்டு வாங்க.
ஒரு வாரத்திற்குப் பிறகு.
அம்மா வெளியே வாமா, அம்மா வெளியே வா.
அண்ணா வாங்கண்ணா.
என்னம்மா வாங்கின காசுக்கு வட்டியும் தரல அசலும் தரல, என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
ஆனா இந்த ஒரு மாசம் பொறுத்துக்கோங்கண்ணா, எங்க வீட்டு செலவுக்கே சரியா இருக்குதுங்கண்ணா.
மாசம் மாசம் இதாம்மா சொல்ற நீ, அதுக்கு நான் என்னம்மா பண்றது?
நான் இந்த ஒரு மாசம் தம்பிக்கு வேலை கிடைச்சதுங்கண்ணா, வேலை கிளம்பிடுவான்.
என்னம்மா அவன் வேலைக்கு போறான், நீ சொல்ற நான் கேட்கணும். வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லைன்னு எவ்வளவு தூரம் வந்து கேட்டா இது வரைக்கும் வட்டியும் தரல அசலும் தரல, என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிற?
ஆனா இந்த ஒரு மாசம் விடுண்ணா, அடுத்த மாசம் கண்டிப்பா தம்பிக்கு வேலை கிடைச்சிடும்.
அதெல்லாம் முடியாதும்மா. வட்டி இல்ல அசல் ரெண்டுத்துலயும் எடுத்து வைக்கிறேன்.
ஆனா இல்லண்ணா கொஞ்சம் பொறுங்கண்ணா, நான் வாங்கிக்கிறேண்ணா. நான் கொஞ்சம்
அதெல்லாம் முடியாது. சாமான தூக்கி வெளியே போடுங்க.
அண்ணா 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 பிளீஸ்ண்ணா, அண்ணா வேண்டாம்,
அதெல்லாம் முடியாதுமா.
அடுத்த மாசம் நான் கட்டி விட்டுறேன்.
கையெடுமா.
நான் ப்ளீஸ் நான் இந்த ஒரு மாசம் விடுமா அண்ணா.
கடனை வாங்கிட்டு அசலும் கொடுக்கல வட்டி கொடுக்கல, சும்மா விட்டுக்கிட்டு இருப்பாங்களா?
அண்ணா அண்ணா போன இவ்வளவு நேரம் நான் கரெக்டா தானே கொடுத்து கொடுத்துட்டு இருந்தேன்.
அதான் சாமான தூக்கி வெளியே போட்டாச்சுல, வெளியே கிளம்ப.
சரி அண்ணா, அண்ணா அண்ணா
அதான் முடியல தாம்மா வாங்குறேன். ஒண்ணு அசலை கொடுக்கணும் இல்ல வட்டி கொடுக்கணும், ரெண்டு கொடுக்கல என்னம்மா
அண்ணா அது குடிச்சிட்டு கூட செத்துடலாமே.
அம்மா, நீ என்ன வார்த்தை சொல்ற? நீ முதல்ல எந்திரிமா, எந்திரிச்சு உள்ள வா, உள்ள போலாம் வாமா, நீ உள்ள வாமா. முன்ன எல்லாரும் பாக்குறாங்க, ரொம்ப அசிங்கமா இருக்கு. நீ உள்ள எந்திரிச்சு வாமா, போலாம், உள்ள வாமா, முன்னாடி வாமா. அம்மா, இதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தை நல்லபடியா நான் பாத்துக்குவோம்மா. யாருக்கும் எந்த குறையும் இருக்காதும்மா. என் மனசார நான் சொல்றேம்மா, எல்லாத்தையும் நல்லபடியா பாத்துக்கிறேன். என்ன நம்புமா, தயவு செஞ்சு என்ன நம்புமா நீங்க.
நம்புற மாதிரி நடந்துக்கிட்டா சரிப்பா.
அம்மா, அன்னைக்கு அந்த அக்கா நம்பர் கொடுத்தாங்கல்ல, அந்த நம்பர் எங்கேயோ வச்சுட்டு அவங்க எங்க வச்சுன்னு தெரியல.
ஓ, அந்த லோன் அக்கா கொடுத்ததாப்பா?
நம்பர் தான்மா.
இந்த சாமி படத்துல இருக்குது பாருப்பா, எடுத்துட்டு போப்பா.
நல்ல வேலை பண்ணம்மா. நான் போய் அந்த அக்காக்கு முதல்ல நான் ஃபோன் பண்றேம்மா. ஹலோ.
ஹலோ.
மேடம் வணக்கம் மேடம்.
ஆ சொல்லுங்க, யாரு?
மேடம், நாலு நாளைக்கு முன்னாடி கீதா வீட்டுக்கு வந்திருந்தீங்க இல்லைங்களா?
ம் ஆமாப்பா, சொல்லுங்க.
அவங்க அவங்க பையன் பேசுறேன் மேடம்.
ஆ சொல்லுங்க.
மேடம், அன்னைக்கு வேலை இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா?
ஆ ஆமாப்பா.
எனக்கு கொஞ்சம் வேலை தேவைப்படுது மேடம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மேடம்.
சரிங்கப்பா, உங்க ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துக்கிட்டு ஆபீஸ்க்கு வாங்க. நான் பிஎம் சார்ட்ட பேசுறேன். நானும் ஆபீஸ்ல தான் இருப்பேன், சரிங்களா?
சரி மேடம், கண்டிப்பா வரேன் madam.
இன்டர்வியூக்கு வந்து
Okay madam, thank you madam.
ம் thank you.
மறுநாள் காலை. மேடம், மேடம்
தம்பி வாங்க தம்பி.
வரேன் மேடம். மேடம், அன்னைக்கு வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு வேலை கிடைச்சா கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கு மேடம். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க மேடம்.
சரிங்கப்பா, தா- இது சர்டிஃபிகேட்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
மேடம், எல்லாமே கொண்டு வந்திருக்கேன் மேடம்.
சரிங்கப்பா, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. நான் பிஎம் சார்ட்ட பேசிட்டு வரேன்.
சரிங்க மேடம். Okay madam.
Excuse me sir.
சொல்லுங்கம்மா.
சார், இன்டர்வியூக்கு ஒரு தம்பி வந்திருக்காரு வேலை கேட்டு.
சரிங்க,
அவரு இன்டர்வியூ போய் கூப்பிட்டு வரட்டுங்களா?
வர சொல்லுங்க.
சார் வாங்க, உள்ள வாங்க.
நான் வரேன் madam. Sir, good morning sir.
மார்னிங்மா. உட்காருங்க.
Thank you sir.
யாருமா நீங்க வர சொன்னீங்களா ஸ்டாஃப?
ஆமாங்க சார், கீதா மேடம் நம்ம கஸ்டமர் இருக்காங்களா?
எந்த கீதாங்க? இப்ப லோன் அப்ளை பண்ணாங்களே அவங்க?
ஆ ஆமாங்க சார், அவங்க பையன் தான் சார், ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. வேலை கிடைச்சா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சார்.
சரிங்க, சரி சரிங்க. ரெஸ்யூம் கொடுங்க.
சார், சரி சார்.
பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்களாட்டுங்க?
ஆமாங்க சார்.
ஏன் இத்தனை மாசமா வேலைக்கு போல?
சார், அது கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூ சார், அதனால கொஞ்சம் வேலைக்கு போக முடியல.
ஒர்க் கொடுத்தா நல்லா பண்ணுவீங்களா?
சார், எந்த அளவுக்கு கொடுத்தாலும் கண்டிப்பாக நல்லா பண்ணுவோம் சார்.
இங்க வந்து ஃபீல்டு ஸ்டாஃப் ஒர்க் தான் இருக்கு.
Okay sir.
சரிங்களா? உங்களுக்கு வந்து சம்பளம் எவ்வளவு வரும்? நல்லா ஒர்க் பண்ணி உங்களை ஹார்ட் ஒர்க் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ப்ரொமோஷன் வரும்.
Okay sir.
சரிங்களா? நானும் இப்பதான் ஜாயின் பண்ணேன். ஓகேங்களா? இப்போ நான் இங்க பிஎம்மா இருக்கேன். ஓகேங்களா?
சரி
அதே மாதிரி நீங்களும் ஜாயின் பண்ணி நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அடுத்த கிரேட் போகலாம். ஓகேங்களா?
கண்டிப்பாக நல்லா ஒர்க் பண்ணி கொடுப்போம் சார்.
சரிங்க, எங்க ஜிஎம் சார்ட்ட பேசிட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறோம். ஓகேங்களா? நல்லா பண்ணுங்க. All the best.
Thank you sir.
இரண்டு நாட்களுக்கு பிறகு.
பா, மா, நான் அன்னைக்கு இன்டர்வியூக்கு போனேன் இல்லைங்களா? எனக்கு வேலை கிடைச்சிருச்சுமா. இனிமே நீங்க ரெண்டு பேரும் எதுக்குமே கலங்க வேணாம். இனிமே நான் உங்களை நல்லபடியா பார்த்துக்குவோம்மா. நம்ம வாழ்க்கையை நான் மாத்தி காட்டுறேன்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. நான் கும்பிட்ட தெய்வம் என்னை கைவிட்டது இல்லப்பா.
ரொம்ப சந்தோஷம்ப்பா, போயிட்டு வாப்பா.
ஒரு வருடத்திற்கு பிறகு.
பாப்பா, என்னப்பா சம்மந்தி அம்மாலாம் நல்லா உன்னை வச்சுக்கிறாங்களா? மருமக பிள்ளை நல்லபடியா வச்சிருக்காரா? சந்தோஷமா இருக்கியா?
எனக்கு என்னம்மா குறைச்சல், நான் நல்லா இருக்கிறேம்மா. எனக்கு உன் மருமக பிள்ளை என்னை நல்லா தங்க மாட்டம் வச்சிருக்கிறாருமா. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேம்மா.
ரொம்ப செய்தது இந்த இந்த சந்தோஷத்தை தாம்மா நான் ரொம்ப வருஷமா எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் நம்ம தம்பி தானம்மா.
கண்டிப்பாம்மா.
நம்ம தம்பி தாம்மா நம்ம கடவுள் மாதிரி. இந்த நிறுவனத்துக்கு வேலைக்கு பிறகு நம்ம குடும்பத்தோட நிலைமையே மாறிடுச்சுமா.
ஆ ஆ வந்துட்டேம்மா.
அப்பா, பாப்பா வாப்பா வாப்பா, உள்ள வா. கை கொடுப்பா முன்ன, போய் கை கால் கழுவிட்டு வா.
இருமா, அப்பா புள்ள என்னவா இருக்கான் தெரியுமா?
டீ வைக்கிறேன் குடிப்பா முன்ன. என்னப்பா என்னாச்சு?
அக்கா நீ எப்ப வந்தீங்க?
இப்பதான் தம்பி வந்தேன்.
ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணு முதல்ல.
எப்பா எப்பா எப்பா, நல்லா இருப்பா நல்லா இருப்பா.
எனக்கு கம்பெனில மேனேஜரா ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்கம்மா.
அப்படியாப்பா?
ஆமாம்மா,
என் ராசா, இந்த சந்தோஷம் எவ்வளவு நாள் நானு எனக்கு நீ வருவேன்னு எனக்கு தெரியும்பா. இவ்வளவு பெரிய ஆளா வருவேன்னு எனக்கு தெரியுமே முன்னையே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கா. நீங்க நினைச்சது எனக்கு நல்லா தெரியும்.
தம்பி, நானும் உனக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி சொல்ல போறேன் தம்பி.
அப்பா, நீ என்னம்மா?
சொல்லுக்கா.
தம்பி, நீ தாய் மாமனா ஆக போறீங்க தம்பி.
அப்படியாக்கா? அக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அக்கா. மாமா எங்க போயிட்டாரு?
ஆமா, இப்பதான் தம்பி வெளியில போற.
அக்கா இப்ப நம்ம குடும்பம் எல்லாரும் சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்க்கா. மாமாவும் அக்கா அப்பாவும் வரட்டும், நம்ம உடனே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் சரிங்களா? உடனே கிளம்புக்கா.
சரி தம்பி, போலாம் தம்பி.
நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும் கூடி போகும். கண்ணிமைக்கும் நேரம் போதும் எல்லாம் மாறுமே. புன்னகையின் வாசமின்றி இன்று வரை பூமி மேலே நிம்மதியில் வாழ்ந்ததாக இல்லை யாருமே. துன்பமோ இன்பமோ கற்றுத்தரும் காலமே, நம்பினால் யாவும் மாறுமே. நம்பு மனமே.
Next, Cuddalore division. Cuddalore, please come on the stage. கடலூருக்கு அடுத்து last but one program, Tirunelveli. Final program by our head office team. Welcome sir. I arrange one cottage independent. Cuddalore டீமுக்கு அடுத்து திருநெல்வேலி, குயிக் குயிக்.